பாத்திரங்கள் குட்டி போட்ட கதை. விஜயநகரத்தில் ஒரு சேட் வசித்து வந்தான். அவன் வட்டித் தொழில் நடத்தி வந்தான். மக்களிடம் அநியாய வட்டி வாங்கி வந்தான். இதை தெரிந்து கொண்ட தெனாலிராமன் அந்த சேட்டை நயவஞ்சகமாக திருத்த திட்டம் தீட்டினார். அந்த சேட்டு வட்டி தொழிலுடன் பாத்திரங்களையும் வாடகைக்கு விடுவதுண்டு. இதையறிந்த தெனாலிராமன் ஒரு நாள் சேட்டைச் சந்தித்து தன் மகனுக்கு காதணி விழா நடைபெறுவதாகவும் அதற்குச் சில பாத்திரங்கள் வாடகைக்கு வேண்டுமென்றும் விழா முடிந்ததும் கொண்டு வந்து தருவதாகவும் கூறினான். அதன்படியே சேட்டும் பாத்திரங்களை தெனாலிராமனுக்குக் கொடுத்தான். சில நாள் கழித்து தெனாலிராமன் அந்த பாத்திரங்களோடு சில சிறிய பாத்திரங்களையும் சேர்த்துக் கொடுத்தார். இதை பார்த்த சேட், நான் பெரிய பாத்திரங்கள் மட்டும்தானே கொடுத்தேன், சிறிய பாத்திரங்களை நான் கொடுக்கவில்லையே. அதற்கு தெனாலிராமன், உமது பாத்திரங்கள் குட்டி போட்டன, அவற்றையும் உம்மிடம் கொடுப்பதுதானே முறை, அதனால்தான் அவற்றையும் சேர்த்து எடுத்து வந்தேன் என்றார். இவன் சரியான வடிகட்டின முட்டாள் என்று எண்ணி, ஆமாம் ஆமாம், இவற்றை நான் உன்னிடம் கொடுக்கும்போது கர்ப்பமாக இருந்தன என்றான். அதனால் அனைத்து பாத்திரங்களையும் பெற்றுக்கொண்டான். சில மாதங்கள் கழித்து தன் வீட்டில் விசேஷம் நடைபெற இருப்பதாகவும் அதற்கு மன்னரும் அரசு பிரதானிகளும் கலந்து கொள்ளப் போகிறார்கள், அதற்கு தங்கப் பாத்திரங்களும் வெள்ளிப் பாத்திரங்களும் வேண்டும் என்று கேட்டார். இவனுடைய நாணயத்தை அறிந்த சேட் பொன் மற்றும் வெள்ளிப் பாத்திரங்களை கொடுக்கும்போது, இவை கர்ப்பமாக இருக்கின்றன, விரைவில் இவை குட்டி போடும், இவற்றின் குட்டிகளையும் கொண்டு வா என்றான். சரி என்று ஒப்புக்கொண்டு தங்க வெள்ளிப் பாத்திரங்களை தன் வீட்டிற்கு எடுத்துச் சென்றார். சில மாதங்கள் ஆயின. பாத்திரங்கள் திரும்ப வருவதாக காணோம். அதனால் சேட் நேராக தெனாலிராமன் வீட்டுக்குச் சென்றான். தெனாலிராமனைச் சந்தித்து, இவ்வளவு நாட்களாகியும் ஏன் பாத்திரங்களை திரும்ப கொண்டு வந்து தரவில்லை என மிக கோபமாக கேட்டான். நீங்கள் வருத்தப்படுவீர்கள் என்றுதான் தங்களை பார்க்க வரவில்லை. பாத்திரங்கள் கர்ப்பமாக இருந்தது அல்லவா? பிரசவம் கஷ்டமாக இருந்ததால் அனைத்து பாத்திரங்களும் இறந்துவிட்டன என்றார். இதைக் கேட்ட சேட், யாரிடம் விளையாடுகிறாய்? பாத்திரங்கள் சாகுமா என மிக கோபமாக கேட்டான். அதற்கு தெனாலிராமன், பாத்திரங்கள் குட்டி போடும்போது அவை ஏன் சாகக்கூடாது என்று கேட்டார். என்னுடன் வா, மன்னரிடம் முறையிடுவோம், அவரின் தீர்ப்புப்படியே நடந்து கொள்வோம் என்றதும் வேக வேகமாக அவ்விடத்தை விட்டு நகர்ந்தான் சேற்று. இருந்தாலும் தெனாலிராமன் அவனை விடுவதாக இல்லை. மன்னரிடம் இழுத்துச் சென்று மக்களிடம் அநியாய வட்டி வாங்குவது பற்றி முறையிட்டார். எல்லா விவரங்களையும் கேட்டறிந்த மன்னர், பாத்திரங்கள் குட்டி போடுமென்றால் அவை ஏன் பிரசவத்தின் போது இறக்கக்கூடாது? உன் பேராசைக்கு இது ஒரு பெரு நஷ்டமே. ஆகையால் இனிமேலாவது மக்களிடத்தில் நியாயமான வட்டி வாங்கு என புத்திமதி கூறி அவனை அனுப்பி வைத்தார் மன்னர். தெனாலிராமனின் புத்திசாலித்தனத்தை மன்னர் மனமாரப் பாராட்டி பரிசுகள் வழங்கினார். நீதி, பேரசை பெரும் நஷ்டம்.